என் ஜாமி நீதானே, என் வாழ்வில் வரமா வந்த.
நான் என்னுடைய மனைவியினுடைய பிறந்த நாளுக்கு ஒரு நல்ல சிறந்த பரிசாக கொடுக்கணும்னு நினச்சேன். எதுக்காகன்னா எங்களுக்கு கல்யாணமாகி 33 ஆண்டுகளுக்கு பக்கம் ஆகுது. அவங்கனால தான் என்னுடைய வெற்றி முழுமையாக கிடச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அதனால் அவங்களுக்கு டெலிகேட்டடாக ஏதாச்சும் இந்த பிறந்த நாளுக்கு பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன். நான் arulselvamங்க, திருப்பூரில் பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரீஸ் நடத்திட்டு இருக்கிறேன். என்னுடைய மனைவி பெயர் மஞ்சுளா. நான் அவங்களுக்காக இந்த பாடலை உருவாக்கியிருக்கிறோம். வித்தியாசமாகவும் இருக்கணும், யாரும் பண்ணியிருக்காத ஒரு செயலாக இருக்கணும் அப்படின்னு நான் வந்து யோசனை பண்ணேன். ஒரு கவிதை எழுதி கொடுக்கலாமா அப்படின்னு யோசனை பண்ணும்போது கவிதை நிறையா பேர் எழுதுகிறாங்க. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் பா விஜய் அவர்கிட்ட என்னுடைய இதை கேட்டேன். என்ன பண்ணலாங்க, ஒரு கவிதை எழுதலாமா, என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது அவர் வந்து ஒரு பாடலாகவே இதை எழுதிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் வந்து எழுதினார். எழுதி அவருடைய ஆக்கமாகவே வந்து அதை வந்து எல்வி முத்துகணேஷ் அவரை வச்சு இசையமைச்சு, விஜய் டிவி புகழ் satyasai prakash அவரை வச்சு அற்புதமாக அதை வடிவமைச்சு கொடுத்துருக்காரு. மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவாங்க. ஆனால் எல்லாரும் வாழ்க்கையிலையும் மாதா பிதா குரு மனைவின்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. அந்த மனைவி தெய்வம்னு வர்றது தான் கரெக்டுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் இந்த பாட்டில் வந்து என் ஜாமி நீதானே அப்படின்னு வந்து முதல் வரியாக ஆரம்பிச்சிருக்கிறோம். மனைவி அப்படிங்கிறவ வந்து எல்லா இடத்துலையுமே வந்து நம்மளுக்கு வந்து எல்லா விதத்துலையும் உதவியாக தான் இருக்காங்க. இது வந்து இந்த பாடல் வந்து ஒரு ஆணுக்கு பின்னால் வெற்றிக்கு வித்திட்ட அனைத்து பெண்களுக்கும் இந்த பாடல் சமர்ப்பணமாக இருக்கணும் அப்படின்ட்டு விரும்பினாங்க. அதே மாதிரி இந்த பாடல் வந்திருக்கு.
என் ஜாமி நீதானே, என் வாழ்வில் வரமா வந்த. என் ஜாமி நீதானே, வாழ்வில் வரமா வந்த. என் உலகம் நீதானே, உசுர உறவா தந்த.
அன்பு எனும் நூலிலே கட்டி வச்ச பூச்சரம், யார் உதவி கேட்டினோ அள்ளித்தரும் பாத்திரம். மனைவி என்னும் சொந்தமே வாழ்வை மாற்றும் மந்திரம். இல்லம் என்னும் கோவிலில் மனைவிதானே கோபுரம். தெய்வம் வந்து நேரில் தந்த வரம் நீ அம்மா. அகிலம் உலகம் யாவும் உனக்கு ஈடாகுமா? என்னை முழுதாய் புரிந்த உறவே நீதானம்மா. ஆனந்த கண்ணீர் அதிலே செய்வேன் அபிஷேகமா. என் ஜாமி நீதானே உசுரும் உன் பேர் சொல்ல. என் மஞ்சள் ரோஜாவே உன் போல் உறவே இல்ல. சின்னஞ்சிறு கூடு கட்டி வாழ்ந்தோம் ஒரு காலத்தில். நீ கொடுத்த நம்பிக்கையால் வாழ்வே மணி மாடத்தில். எத்தனையோ துன்பங்களை என் பொருட்டு தாங்கின, தியாகங்களை நீ சுமந்து மாலை எனக்கு சூட்டுன. சோர்ந்து போகும்போது ஓ சேலத்தல கோதும், ஆயிரம் பேர் வேணா அறுதலே போதும். புன்னகைக்கும் போது பூமழைய தூவும், நீ கோபப்பட்டு வீட்டில் பார்த்ததில்ல யாரும். துளசி செடியின் வாசம் போல அன்பின் மணம், தும்பை பூவின் மென்மைதானே உந்தன் குணம். வாழ்க்கை துணைவி என்னும் வரியின் பொருள் நீ அம்மா. வள்ளுவன் சொன்ன அன்பின் வடிவம் நீதானம்மா. என் நினைவில் நீ இல்ல நொடிய வாழ்வில் இல்ல. நான் எங்க நடந்தாலும் நிழலா வருவ மெல்ல. நண்பர்களைப் போலவே நாம் நடக்கும் பாதைகள் எங்கே செல்லும் போதிலும் உன் நினைவின் சாரல்கள். எனக்கும் ஒரு ஆசைதான் அன்பில் ஒன்ன மிஞ்சணும். நீ அள்ளித்தரும் பாசத்தை தாண்டி அன்பு செய்யணும். தாயின் அன்பை தேடி தேடி வாழ்ந்தேனம்மா. தாரம் என்னும் உருவில் தாயை கண்டேனம்மா. தந்தை இல்லை என்னும் ஏக்கம் கூடாதம்மா. உன்னை நெஞ்சில் சுமக்கும் தந்தை நான் தானம்மா. என் சாமி நீதானே.